ஆஹா, இப்படியே ஜோதியில ஐக்கியமா எல்லாம் போல் இருக்கு. அண்ணாமலை தீபத்தோட அம்சமா இருக்குப்பா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு கார்த்திகை தீபமா?
இல்ல, ரம்ஜான்.
கரெக்ட் கரெக்ட், விளக்கு வைக்கும் போதே நினைச்சேன். May I help you?
ரொம்ப thanks. ஏற்கனவே வானர படைங்களை வச்சுக்கிட்டு தொல்லை தாங்க முடியல. அங்கங்க விளக்க ஊதி அணைச்சிடுறாங்க. இதுல நீ வேறயா?
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் நல்லா விளக்கேத்துவேன்.
சரி சரி, ஏத்து.
Thank you.
Hello, விளக்கு அங்க இருக்கு.
இது இந்த பிரகாசத்துல ஜோதி எங்க இருக்குன்னே தெரியலிங்க மேடம். ஆமா, இந்த விளக்கெல்லாம் ஒரிஜினல் பித்தளைங்களா?
ஏன்?
That is business matter. ச்சே, விளக்கேத்துறதுக்கு முன்னாடியே போயிட்டாலே. இப்படின்னு தெரிஞ்சிருந்தா விளக்க கழுவுறதுல இருந்தே கோஆபரேட் பண்ணிருப்பேனே. இல்ல சுமித்ரா, புடவையில தீ பிடிச்சது, அதான். ஐயோ, கையெடுத்துட்டீங்க.
கா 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 காக்கா காக்கா காக்கா
ஆ, அதானே பார்த்தேன், நம்மால் நமக்கு டிஃபன் வைக்கிறதுல கரெக்டா பங்க்சுவாலிட்டி கீப் பண்றா.
காக்கா கிட்லி
அத காக்கா கிட்டே சொல்லு.
சொல்லிக்கிறேன்.
அட வாங்க ஃப்ரெண்டு.
சட்னியோட இட்லி இருக்கும்போதே நினைச்சேன் இது நமக்கு இல்லைன்னு. லவ் லவ் தானே.
பாத்தீங்களா கோச்சிக்கிறீங்களே, லவ் இப்ப வந்தது, ஆனா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்க முடியுமா? இந்தாங்க உங்க பங்கு. See you. ஆ
ஏனுங்க என்ன பண்றீங்க?
பாத்தீங்களாக்கும்.
வெக்கப்படாதீங்க.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. அத நீங்க எங்க ஊருக்கார மாதிரி பேசுறீங்க.
இனிமே அதுவும் நம்ம ஊர் தானுங்களே. ஆமா, இட்லி நல்லா இருக்குதுங்களா?
ஆ, இட்லி நல்லா இருக்குதாம்பிங்க, சட்னி நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் பாவாடை ஜாக்கெட்லாம் நல்லா இருக்குதாம்பிங்க, அப்புறம் நான் நல்லா இருக்கணாம்பிங்க. இல்ல ஆனா சும்மா சொல்லக்கூடாதுங்க அம்னே, நான் இந்த காம்பவுண்டுக்கு வந்ததுல இருந்து இப்படி வெக்கப்பட்டு நான் பார்த்ததே இல்லாமனே.
எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
உய்யாவா? அப்படின்னா?
எங்க காலேஜ்ல உய்யானா லவ்னு அர்த்தம்.
அப்படியா? நல்ல காலேஜ் அம்னி, தொடர்ந்து அங்கேயே படிமா, நிறைய விஷயங்கள் கத்துக்கலாம், நம்ம ஃபியூச்சருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அங்கிள், எனக்கு உங்க மேல ஒரு உய்யா.
என்னடா அடே ராஸ்கல், ஓடா.
நமஸ்காரமா.
நமஸ்காரம், வாங்க உட்காருங்க. வக்கீலையா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காருமா.
ஆ
இன்னும் ரெண்டு நாள்ல கேஸ் விசாரணைக்கு வருது.
ஆ,
இந்த டாக்குமெண்ட்ல உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிட்டு வர சொல்லி வக்கீல் ஐயா என்ன அனுப்பிச்சாருமா. இந்தாங்க, வேணாம் இந்தாங்கம்மா, இங்க போடுங்க. ஆ, இந்த இடத்துல.
ஏதோ இந்த வீட்டையும் இதுல வர்ற வாடகையும் நம்பித்தா நானும் என் பேத்தியும் இருக்கோம். எப்படியாவது கேஸை ஜெயிச்சு இந்த வீடு எங்களுக்கே கிடைக்கிற மாதிரி பண்ணுங்கய்யா.
இது உங்க புருஷன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு கட்டின வீடு. தைரியமா இருங்கம்மா, கேஸ் உங்க பக்கம் தான் ஜெயிக்கும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கோர்ட்டுக்கு வாங்க. அப்ப நான் வரேம்மா.
நல்லதுங்க.
తొందరగా రండి రండి, తొందరగా రండి రా
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా.
బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా నాకు ఐస్.
ఐస్ అడుగుతున్నాడా?
తీసిరా.
రారా రారా.
రా రా రంగమ్మా రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம்.
నా
ஆடா பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், நூறு வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் எ கைடு. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பியா? சரி வாடா.
ఇస్తానండి, ఇస్తాను.
வணக்கம் சார்.
నమస్కారం
சார், இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ்.
బాబు, నాకు తమిళ్ తెలియదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே, எழுபத்தஞ்சு வருஷமா நான் இங்கதான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. நூறு ரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ்.
ఇస్తాను.
வாடா வாடி.
రంగమ్మ రా.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
எட்டு நாவுக்கெல்லாம் இதை தரமாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டே மண்டையா, இந்த சிலைகள்லாம் பத்தாம் நூற்றாண்டுல செஞ்சது.
ఆ ఆ
செய்யும் போது சின்னதா தான் இருந்தது.
ఆ
மழை பெஞ்சு வளர்ந்துருச்சுங்க. வாடி, உனக்கு இருக்குடி.
ஆ, இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
ஆ டே மண்டையா, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல? எனக்கே புரியல. அலிபாபா நலப்பை தொங்குலு இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க.
ఆ
டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా
ஆளுக்கு பத்தி எவன் பேசுறதுன்னு இல்ல, வா.
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய், இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காதில்லடா டிராகுலா.
ఇది ట్రాకుల్లా కాదు,
లేదు, జురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ நூறு ரூபாய் பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. జురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. நூறு ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா அஞ்சு ரூபா கழிச்சுக்கோ, தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுறா. எட்ரா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
டேய், அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
டேய், பணத்தை.
బావా కొట్టుతున్నా.
என்ன பாவா காவான்? டேய் டேய், படுவா பிச்சு புடா.
బావా.
అరే బావా,
வாடா கேடுறா. நீங்களா நீங்களா நீங்களா
நீங்களா நீங்களா நீங்களா?
டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்கும்.
எப்படியோ கஷ்டப்பட்டு என் பொண்டாட்டி ஊருக்கு அனுப்பிச்சிட்டேன்.
அப்ப இன்னைக்கு மஜா தான்.
லவ் லவ் தானே தெரியுதுல, மூடு.
ஏமா பூ வாங்கிக்கமா.
இல்ல வேண்டாமா.
ஒரு பொண்ணு பூவை வேண்டான்னு சொல்லக்கூடாது, வாங்கிக்க ப்ளீஸ்.
என்ன சைட் அடிக்கிறியா?
இல்ல, நான் உங்களை லவ் பண்றேன்.
ஓ பிரதர், சாரு என்ன லவ் பண்றாரா?
மேடம்,
சிஸ்டர், சார் என்ன லவ் பண்றாரா? நீ கழுத்துல போட்டிருக்கியே இந்த மைனர் செயின், இது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? இல்ல நீ போட்டுக்கிற டி ஷர்ட் ஜீன்ஸ் நீ சம்பாதிச்சு வாங்குனதா? அதை விடு, கால்ல போட்டிருக்கியே காஸ்ட்லி ஷூஸ், இதாவது நீ சம்பாதிச்சு வாங்குனதா? உன் மானத்தை காப்பாத்துற துணியவே உன்னால சம்பாதிச்சு வாங்க முடியாதப்போ உன்னை நம்பி வர ஒரு பொண்ணோட மானத்தை காப்பாத்துற புருஷனா உன்னால எப்படி வாழ முடியும்? லவ் பண்றானா லவ்.
ஏண்டி காலேஜுக்கு படிக்க போறியா இல்ல பாடம் நடத்த போறியா? பெருசா என்னமோ லெக்சர் அடிக்க பாடி.
ஹலோ, நான் வந்து ஹெல்ப் பண்ணலான்னு பார்த்தேன். அப்புறம் உங்க வீரத்துக்கு வேலை இல்லாம போயிடும்ல, அதான் நின்னு வேடிக்கை பார்த்தேன். சும்மா சொல்லக்கூடாது, சூப்பரா ஃபைட் பண்றீங்க.
ஒரு நிமிஷம்.
ஒரு நிமிஷம் என்ன, ஈவினிங் வரைக்கும் டைம் தரேன். கரெக்டா நான் என்ன பிரசன்ட் கொடுப்பேன்னு யோசிச்சு வைங்க. நான் வரேன், பாய்.